ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி மூணு வரைக்கும் எங்கள் கடையில் ஆயிரம் ரூபாய் கூட வியாபாரம் நடக்கலை. சோத்துக்கே லாட்ரி, ரேஷன் அரிசி கூட வாங்குறதுக்கு, ரேஷன் வாங்குறதுக்கே எங்களுக்கு பணம் இல்லை. எழுபத்தி மூணில் இப்போ இருக்கக்கூடிய நெடுமாறன் அவர்கள் வந்து கடையை திறந்து வச்சு அந்த கடையில் தான் எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வியாபாரம் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஆயிரம் ரூபாய் வியாபாரம் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நேதாஜி ரோட்டில் ஆரம்பித்தது. அந்த கடையினுடைய ஃபர்ஸ்ட் கஸ்டமருடைய பையன் தான் இவர். அவர் போன வருஷம் வரைக்கும் உயிரோடு
ஆ ஆமா, எடுத்தோன்னே மதுரை தான், திருப்பூர்ல இல்ல.
திருப்பூர்ல கிடையாது, மதுரை தான் ஃபர்ஸ்ட். கேகேவி மதுரை.
கேகேவி மதுரை, குமரன் silks Tiruppur பஸ் ஸ்டாண்டு கிட்ட, பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட.
ஆமாம் ஆமாம். இல்லை, அந்த எழுபத்தி மூணுல நாங்கள் துணி மட்டும் வச்சு விற்று பொழைக்க முடியாதுங்கிறக்காக வில்லேஜ் இண்டஸ்ட்ரி ப்ராடக்ட் சேர்த்தோம். தேனு, பார் சோப்பு.
இந்த மதுரை எப்படி வந்தீங்க?
அக்ரோ பவர்ஸ் லிமிடெட்டின் சார்பாக இப்போதைய மேனேஜிங் டைரக்டர் என்ற தகுதியில் உங்கள் அனைவரையும் மனமாற வரவேற்கின்றேன். உங்களில் எத்தனை பேருக்கு பட்டியலிடப்பட்ட கம்பெனி கம்பெனி என்பது தெரியும் என்பது எனக்கு தெரியாது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிகாம் படித்த காலத்தில் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பட்டியலிடப்பட்ட கம்பெனி என்பது மதிப்பு மிக்கது, அனைவருக்கும் பயன் தரக்கூடியது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த திம்மிச்செட்டி என்கின்ற ஆடிட்டர் எழுபத்தி நாலில் சொன்ன கனவை ரெண்டாயிரத்தி பதினைந்தில் K K V Agro Powers Limited என்கின்ற சென்னை சில்க்ஸினுடைய தாய் நிறுவனத்தின் பெயருடன் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எமர்ஜில் நாங்கள் பட்டியலிட்டோம். பத்து ஆண்டு காலமாக தொடர்ந்து நாங்கள் டிவிடெண்ட் கொடுத்து வருகின்றோம். இந்த ஆண்டு ஐம்பது சதவீதம் டிவிடெண்ட் கொடுப்பதை சட்டப்படியாக நாங்கள் சென்ற வாரத்திலே அறிவித்து விட்டோம். அதை சென்னை பத்திரிகையாளர் கூட்டத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று பெரும்பாலான ஷேர் ஹோல்டர்ஸ் விரும்பியதன் அடிப்படையில் இங்கே ஹால் புக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்தது. அதுக்கு தயாரித்து கொண்டு இன்றுதான் எங்களுக்கு நேரம் கிடைத்தது. இப்போது ஐம்பது சதவீத டிவிடெண்ட் மற்றும் பத்து ஷேருக்கு ஒரு ஷேர் வந்து போனஸ் ஷேர் கொடுப்பது என்பது எல்லாம் ஏஜிஎம் என அழைக்கப்படும் ஆனுவல் ஜெனரல் மீட்டிங் வருகின்ற பதினைந்து நாட்களுக்குள் நடைபெற இருக்கின்றது. ஏஜிஎம் அதை அனுமதித்து விட்டால் உடனடியாக முப்பது நாட்களுக்குள் அந்த ஷேர் வாங்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இந்த டிவிடெண்ட் வந்து கிடைக்கும். பத்து ஆண்டு காலமாக சென்னை சில்க்ஸினுடைய இந்த தாய் நிறுவனம் என்எஸ்சி எமர்ஜில் பட்டியலிட்டு தொடர்ந்து டிவிடெண்ட் கொடுத்து வருகின்றது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் என்எஸ்சி எமர்ஜி சைட்டில் போனீங்கனால அதனுடைய ரிசல்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் நாங்கள் இப்போ இந்த ப்ரெஸ் ரிலீஸ் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கையில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் படித்து பார்த்துக்கங்க. தமிழ், இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே இருக்குது. எங்களுடைய கம்பெனியுடைய ஸ்போக்ஸ்மேன் வந்து மிஸ்டர் சுந்தர் அவர் வந்து இது சம்மந்தமான பதில் சொல்வார். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தி, இப்போ நாங்கள் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறதே வந்து கேகேவி மீடியா வெஞ்சர்ஸ் என்கின்ற இந்த நிறுவனத்தின் வாயிலாகத்தான் நாங்கள் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் எல்லாம் கொடுக்க போகிறோம். இந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக டைரக்டர் கம் எடிட்டர் கம் சகலகலா வல்லுநர் திரு வி எலின் மூலமாக நானும் அவரும் சேர்ந்து எங்களுடைய நிறுவனங்கள் கேகேவி சிக்ஸ்டி, என்னுடைய வயது எழுபது, டிகேசி செவன்டி என்ற இரண்டு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எடுப்பதற்காக முயற்சி செய்து அது கடைசியில் போய் முடிவடைந்தது. எப்படி முடிவடைந்தது என்றால், என்னுடைய உயர்நிலைப்பள்ளி ஆசிரியரை நினைவு கூறத்தக்க வகையில் சிற்பிகளின் சிற்பம் என்று ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பண்ணோம். டீச்சர்ஸ் எல்லாத்தையும் அப்ரிஷியேட் பண்ணி அது வந்து ஜனாதிபதி அவார்டு. அதை பற்றி வந்து லெனின் அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் கதை சொல்லுவார். கேகேவி என்பது கஸ்தூரிபாய் காதி வஸ்திராலயம். நெசவாளியாக இருந்த எனது தந்தை ஒரு ரீட்டைல் கடையாக தன்னை பரிணாமம் எடுத்துக்கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆடி பெருக்கன்று மதுரையில் இந்த நிறுவனம் துவங்கியது. மீதியை அந்த documentary, communications and media ventures என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறது அவருடைய எழுபத்தைந்து வருட அனுபவத்தையும் எனக்கு அவர் ஜனாதிபதி அவார்டு வாங்கி தரக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ரியை பண்ணி கொடுத்ததற்கு நானும் என் குடும்பத்தினரும் என்னுடைய நிறுவன ஊழியர்கள் என்றென்றும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அது பற்றி அவர்கள் கூறுவார்கள். எங்களுடைய வருங்கால திட்டம் என்ன என்பதை இந்த அவார்டு கிடைத்த போது சொன்னோம். நாங்கள் ஃபர்தராக நல்ல டாக்குமெண்ட்ரிஸ் பண்ணுவோம். இப்போ சதமடித்த சாதனையாளர்கள் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு புக்கு வந்து நான் ஒரு த்ரீ இயர்ஸ் பிஃபோர் போட்டேன். இந்த புக்கு எத்தனை பேருக்கு கிடைச்சிருங்கிறது தெரியாது. தேவைப்படுறவங்க நீங்கள் விஜயாபதி பக்கம் கோயம்புத்தூரில் போட்டிருக்காங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். அதுபோக நாங்கள் எங்கள் நிறுவனம் வளர்ந்த கதையை அறக்கையில் என்ற புத்தகத்தில் கூறியிருக்கின்றேன். இந்த சாதனை வரிசையில் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் வந்து ஜூன் மாதம் பதினாறாம் தேதி காந்தி கிராமத்தில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவர் அவருடைய நேட்டிவ் பிளேஸான தஞ்சாவூரில் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினார். நூறு ஆண்டுகள் முடிந்து நூற்றி ஓராவது ஆண்டு அவர் அடியெடுத்து வைத்திருக்கின்றார். நூற்றி ஒரு ஆண்டுகள் ஒரு பெண்மணி எப்ப எந்த விதத்தில் அவர் சார்ந்த நிறுவனத்திற்கும் வீட்டிற்கும் நாட்டிற்கும் ஏன் உலகத்திற்குமே அவர் என்ன செய்தார் என்கின்ற வாழும் செய்தியை அவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இன்றும் நீங்கள் காந்திகிராம் சென்றால் அவரை சந்திக்க முடியும். அதற்கு அடுத்ததாக ஏ எம் ராஜகோபால். நாங்க கோவை குமரன் சில்க் என்கின்ற பெயரிலிருந்து the chennai silks நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, பெரும்பாலான அங்கே போயிருக்க கூடும். இது இங்கிலீஷ் chennai silks, இது தமிழ் chennai silks. இந்த பேர் மாறுறதுக்கு அடிப்படை காரணமாக இருந்தவர் ஏ எம் ராஜகோபால். அதற்கு அடுத்ததாக அரசியல் தலைவர் ஒருவரான நல்லகண்ணு அவர்கள், அவர் நூறு ஆண்டை கடந்து விட்டார். முதல்வர் கூட அவருடைய நூற்றி ஓராவது ஆண்டை பெருமையாக பேசியிருந்தார். இந்த மூணு பேரை பற்றிய டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் தான் நெக்ஸ்ட் நாங்கள் பண்ண போகிற ப்ராஜெக்ட். இது வந்து இந்த மீடியா, எங்களுடைய கேகேவி மீடியா வெஞ்சர்ஸ் என்பது ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறு மீடியா கம்பெனிகளை போன்ற அல்ல. அந்த செய்தியை நாங்கள் உங்கள் அனைவருக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். பிடிஐ பிடிஐ மாதிரியெல்லாம் ஒரு ரிப்போர்ட்டிங் ஆர்கனைசேஷனாகவும் இல்லாமல் ஒரு கமர்ஷியல் ஆர்கனைசேஷனும் இல்லாமல் இந்த சமுதாயத்திற்கு உண்மையிலே தேவைப்படுவது என்ன என்பதை மட்டும் கொண்டு செல்லக்கூடிய நிறுவனமாக நாங்கள் வர இருக்கின்றோம். அதனுடைய விஷன் அண்ட் மிஷன் ஸ்டேட்மெண்ட்டை பற்றி லெனின் ஐயா அவர்கள் கூறுவார்கள். இறுதியாக கேள்விக்கு எங்களுடைய ஸ்போக்ஸ்மேன் சுரேகா சுந்தர் பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஐயாவோட எனக்கு ஒரு ஆறு வருடங்களாக நாங்கள் எங்களுக்கு ஒரு சந்திப்பு நடந்தது. அது நம்ம வந்து ஃபிலிம் லைனில் இருக்கிறதுனால வேறு டைப் ஆஃப் ஃபிலிம் எதனா நம்ம பண்ணுறது அப்படின்றது பண்ணும்பொழுது, ஐயாவை மீட் பண்ணும்பொழுது அவங்க ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுங்க என்னுடைய வாத்தியாரை பற்றி அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு ரிட்டையர்டு வாத்தியார். அப்புறம் போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது கிராமத்துக்குள்ளார அதே பள்ளியிலே ஒரே பள்ளியில் படிச்சுட்டு அந்த பள்ளியிலேயே வந்து ஹெட்மாஸ்டர் ஆகி அப்புறம் ரிட்டையர்ட் ஆகிட்டு அப்படி இருக்கவங்களெல்லாம் பார்த்து நாங்கள் டாக்குமெண்ட்ரி பண்ணோம். அது சிற்பிகளின் சிற்பங்கள் அப்படின்னு அதுக்கு ஒரு டைட்டில் கொடுத்தேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நேஷ்னல் அவார்டில் அதை வந்து எஜுகேஷனல் ஃபிலிம்ன்ற இதில் வந்து பிரசிடென்ட் அவார்டு ஆச்சு. ஐயா வந்து
ஐயாவுடைய ஐந்தாவது தேசிய அவார்டு. அது இங்கே பெரும்பாலானவங்களுக்கு எக்ஸ்டென்ட் தெரியாது. அவருடைய ஐந்தாவது தேசிய அவார்டு அது.
இல்லை, இப்போ பிடிஐயில் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஏன்னா இதே பிடிஐ தான் வந்து ஜெயகாந்தனுடைய உன்னை போல் ஒருவனை வந்து பெரிய ரெகக்னைசேஷன் எடுத்து வந்து இதே இடத்துல தான் நடந்தப்போ அது ஒரு பெரிய ரெகக்னைசேஷன் கிடைச்சது. சத்யஜித் ரேக்கு அப்புறம் வந்து ஜெயகாந்தன் கிடைச்ச ஒரு அவார்டு. அதே மாதிரியா பிடிஐக்கு தெரியும் எல்லாருக்குமே என்ன வாங்கி வந்தோம். ஃபர்தராக என்ன பண்ண போகிறோம்னா, அவர் ஐயா சொன்னது போல் டாக்குமெண்டேஷன் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஆவணப்படம்ன்றது இல்லாமல் இருக்குது. ஆனால் நமக்கு நிறைய ஆவணங்கள் இருக்குது. நம்ம வட இந்தியாவிலையும் நான் நிறையா போய் சுற்றி பார்த்துருக்கோம். இப்போ கூட ஐயா இன்னைக்கு வந்து நாக்பூருக்கு போகிறாங்க, சேவா கிராமத்துக்கு போகிறாங்க. நாங்கள்லாம் சேவா கிராமத்துலாம் வந்து கிட்டத்தட்ட பதினேழாவது வயசுலேயே போயாச்சு, புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம டாக்குமெண்டேஷன் பண்ணணுன்ற, ஏன்னா மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், சிறுவர்களுக்கும் சிறுமியர்களுக்கும் தெரியணும், யங்ஸ்டர்ஸ் தெரியணுன்றது தான் அந்த டாக்குமெண்டேஷன் கொடுத்தது. அதே போல் சில்ட்ரன்ஸ் ஃபிலிம் சொசைட்டி ஆஃப் தமிழ்நாடுன்றதையும் ஐயா தொடங்க போகிறாங்க. ஏன்னா அது மாதிரி இல்லை சில்ட்ரன்ஸ் ஃபிலிம் சொசைட்டி ஆஃப் தமிழ்நாடு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி அவார்டு வந்து ரெண்டு பேர் கிடைச்சிருக்கு, புரியுதுங்களா? ரெண்டு பேருக்கு நம்ம தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்கு. அது எவ்வளோ பேருக்கு தெரியுதுன்னு தெரியல. அதில் ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து என்னுடைய எடிட்டிங்கில் இருந்தார். அவர் வந்து சிறுவர்களுக்கான கதைகளை எழுதிட்டு அவருக்கு கிடைச்சிருக்கு. பாருங்க, விஷ்ணுபுரம் சரவணன் இன்னொருத்தர்.
விஷ்ணுபுரம் சரவணன் இன்னொருத்தர்.
அதையும் ஐயா வந்து நான் எப்பவுமே ஐயாவுக்கு ஒரு எனக்கு உந்துகோல் அவர் தான், எனக்கு நான் உந்துகோல் அவருக்குன்னு தெரியல. நான் சொன்னேன்னா அவங்கள ரெகக்னைஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன ஒரு ப்ரைஸ் மணி கொடுக்கணும் அப்படின்றது. ஏன்னா ப்ரைஸ் மணின்றது ஒன்றும் பெரிய இல்லை, இருந்தாலும் அவங்கள ரெகக்னைஸ் பண்ணணுன்றது அது வந்து chennai silks அவங்க சந்திரன் சார் வந்து செய்கிறாங்க. அவர் மாத்திரம் இல்லை, எல்லாம் அவருடைய பிரதர்ஸு சரிகம பதனிசா அந்த மாதிரி எட்டு அப்படின்றது இருக்காங்க. சரிகம பதனிசா மேலே போட்டால் எட்டு பேர், நாங்களும் எட்டு பேர், எங்கள் வீட்லேயும் எட்டு பேர் இருக்கோம். அந்த மாதிரி அது ஒரு ஒற்றுமையாக இருக்குது. அதனால் ஃபர்தராக வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணணுன்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் எடுத்து கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு நாங்கள் கூட இருந்து நான் வந்து எல்லா விதமான உதவிகளையும் செய்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து கேகேவி அக்ரோ பவர்ஸ் அப்படிங்கிறது தெரியும். ஆக்சுவலாக சார் சொன்னாங்க, இந்த chennai silks அப்படிங்கிற நிறுவனம் வெளிப்படையாக தெரிகிற விஷயம். ஆனால் கேகேவி அக்ரோ பவர்ஸ் தான் அதோட லிமிடெட் கம்பெனி. லிமிடெட் கம்பெனினா இப்போ ஷேர் மார்க்கெட்ல இருக்காங்க அப்படிங்கிற கம்பெனி. இந்த கம்பெனி மூலமாக தான் நிறைய விஷயங்கள் செய்யறதுக்காக அக்ரோ பவர் அப்படின்னாலே அக்ரோனாலே அக்ரிகல்ச்சர் அண்ட் பவர்னா எனர்ஜி. இதுல வந்து சோலார் எனர்ஜி, அதாவது என்னெல்லாம் மறுசுழற்சிக்கான இயற்கையான எனர்ஜி இருக்கோ சக்திகள், எரிசக்திகள் எல்லாத்தையுமே உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இவங்க வந்து சோலார் பிளான்ட்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு மெகாவாட் நம்ம வந்து இன்னைக்கு வந்து இங்க உற்பத்தி பண்ணி பெரிய கார்பன் ஃபுட் பிரிண்ட் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கார்பன் ஃபுட் பிரிண்ட்டை நம்ம வந்து சேவ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மாதிரி இந்த நிறுவனம் வந்து நிறைய விஷயங்கள்ல ஒரு ஒரு மரம் வந்து ரொம்ப நல்லா வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் கிளை பரப்புற மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை கிளை பரப்புறதா தான் இந்த கேகேவி அக்ரோ பவரை நம்ம பார்க்கணும். அது மாதிரி இங்க செய்ய போகும்போது தான் இந்த கேகேவி மீடியாங்கிறது உள்ள வருது. பொதுவாக சார் சொன்ன மாதிரி என்ன நடக்க போகுது அப்படின்னா, யாரெல்லாம் நூறு ஆண்டுகளை கடந்து இந்த உலக இந்த இங்கே நம்ம நம்முடைய சமூகத்துல நூறு ஆண்டுகளை கடந்து சத்தமில்லாமல் சாதனை செஞ்சிருக்காங்களோ அவங்கள ஆவணப்படுத்துறது தான் முதல் முயற்சி. ஆனா ரொம்ப ஆச்சரியமான விஷயம், இந்த நூறு ஆண்டுகளை கடந்து உள்ளவங்கள ஆவணப்படுத்துறதான மிகப்பெரிய முயற்சியை எடுத்து இந்த கேகேவி மீடியா கொண்டு போகும்போது இன்னொரு சில கிளைகள் பரப்ப வேண்டியிருக்கு. ஒரு பத்து வருஷம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா இந்த நூறு ஆண்டுகளை கடந்தவங்கன்ற கான்செப்டே இல்லாம போயிடும். நூறு வயது வாழ்ந்தவர்களே இல்லாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கு என்றால் இன்னைக்கு மனிதனுடைய வாழ்வியல் சூழல், உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறிட்டு இருக்கு. அப்ப அந்த உணவு பழக்க வழக்கங்கள் ஒழுங்கானதான் மறுபடியும் நூறு வயது மக்கள் அடைய முடியும். ஏன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு இல்ல நூறு வயது கடந்தவங்களே இல்லைங்க, நம்ம வீடியோ வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிறதுக்கான சூழல் வராமல் இருக்கிறதுக்காக கேகேவி மீடியாவோ கேகேவி அக்ரோ பவர் வந்து முக்கியமா அடுத்த கட்டமாக வந்து இயற்கை சார்ந்த உணவுகள்ல இயற்கை சார்ந்த பொருட்கள் மேல மிகப்பெரிய ஒரு கவனத்தை கொண்டு போக போறோம். அது வந்து இயற்கை உணவுகளாக இருக்கும். அந்த மாதிரி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாலிஸ்டர் எத்தனை பேருக்கு தெரியும்? பாலிஸ்டரோட உடைகள் நம்ம ரெகுலராக அணிகிறோம். ஆனால் அது வந்து அதிகமான யூவியை கிரகிக்குது அப்படின்னு சொல்றாங்க. சூரிய வெளிச்சத்திலிருந்து எடுக்கக்கூடிய அல்ட்ரா வயலட்டை கிரகிக்குது. அதனால உடலுக்கு கெடுதல், தோல் வியாதிகள், தோல் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. ஸோ நமக்கு உண்மையிலேயே அந்த பருத்தி ஆடை தான் நம்முடைய உண்மையான நம்முடைய உடம்புக்கு தேவையான விஷயம். அந்த நூறு வயசு மேட்டர் தான் நானும் மறுபடியும் வரேன். அப்ப அந்த பருத்தி ஆடைகளை ரொம்ப அழகா கொண்டு போகும்போது இயற்கை சார்ந்து இப்போ நீங்க தறி நெய்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, தறி நெய்கிறவங்களோட வாழ்வாதாரம் எவ்வளோ இன்னைக்கு வந்து இயற்கையா தறி நெய்கிறவங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அதுலேருந்து அவங்களுடைய வாழ்க்கையும் மேம்படுத்துற மாதிரி அந்த தறி மூலமாக இன்னைக்கு நமக்கு மறுபடியும் துணியை கொண்டு வர மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மிகப்பெரிய பிரபல நடிகர்கள்லாம் கூட இந்த காதி மாதிரி க உடைகளை வந்து அவங்க வந்து பெரிய ஒரு பிராண்டா மாற்றி கொண்டு போறாங்க. அந்த மாதிரி இந்த நிறுவனமும் அதை கொண்டு போகும்போது, அந்த காதியை கொண்டு போகும்போது அந்த காதி இயற்கை சார்ந்த நம் நம்முடைய தறி தறி நெய்கிறவங்களோட உடைகள் அவங்க மூலமாக கொண்டு வரக்கூடிய துணிகளை நம்ம வந்து சந்தைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது தவிர முக்கியமான விஷயம் இன்னைக்கு நமக்கு தெரிஞ்ச பேட்டரி காரு, எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இது சம்பந்தமாகவும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்க நிறுவனம். அதன் மூலமாக நம்ம என்னெல்லாம் கார்பன் ஃபுட் பிரிண்டை இயற்கைக்கு உதவி செய்யலாம், மனிதர்களுக்கு என்ன உதவி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த நிறுவனத்தோட மிகப்பெரிய கொள்கையா இருக்கு. இதுல கேகேவி மீடியா வந்து சார் சொன்ன மாதிரி ஒரு ஆவணப்படுத்துதல்ங்கிறது லெனின் சார் வந்து ஒரு லெஜெண்ட். அவங்க வந்து ஆவணப்படுத்துற அந்த இதுக்கான தலைமையை ஏற்றுக்கிட்டு நிறைய நூறு வயது தொட்ட நபர்கள், சாதனையாளர்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அஞ்சு ரூபா டாக்டர்னு சொல்லுவாங்க, அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் நியூஸா வரும். ஆனா அது இருக்கும்போது அவ்வளோ பெரிய சேவையை ஒரு ஆள் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறப்ப அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்துக்கு ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியா இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை கொண்டு போறோம். இது இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப தேவையாகவும் இருக்கு. ஏன்னா நீங்க நிறைய உங்க மீடியா பீப்புளுக்கு நிறைய தெரியும், நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்கள் ரொம்ப ஃபாஸ்டா போய் சேருது, கெட்ட விஷயங்களுக்கான வியூஸ் நிறைய போகுது. அப்ப நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும் போது அதை நேர்மையை நேர்மையா கொண்டு போய் சேர்க்கிற வேண்டிய விஷயம் பொறுப்பு நமக்கு இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. அதனால நான் இது போன்ற நல்ல விஷயங்களை செய்யற நிறுவனங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கு. ஆகவே இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க, நாங்க பதில் சொல்றோம். நன்றி.
இப்போ காற்றாலை உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பவர்னு எடுத்தால்.
நிறைய பேர் வந்து புது புது ஐடியாஸோட வராங்க. இப்போ இந்த கேகேவி மீடியா பிளஸ் கேகேவி வெஞ்சர்ஸ்னு ஒரு இருக்கு. அது எப்படி நான் பண்ண போறோம்னா, ஸ்டார்ட் அப்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸ்டார்ட் அப்ஸுக்கு வந்து ஐடியா இருக்கும், ஏதாவது செஞ்சிடலாமான்னு இருக்கும், ஒரு சக்சஸ் ஃபார்முலா ட்ரை பண்ணியிருப்பாங்க, அது ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட்னு சொல்லுவாங்க, பிஓசி, அது பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் கொண்டு போக முடியாது. அதற்கு உதவுவதற்காக இந்த நிறுவனம் பண்ண போகுது. அப்போ அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் அப்ஸுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி அவங்க அந்த நிறுவனத்தை மேலே கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்க்கறது தான். அதில் வந்து இ பைக்கு, இப்போ வந்து இ பைக்கோட தேவைகள் நிறைய இருக்கு இல்லையா, பேட்டரி வெஹிக்கிள், பேட்டரி வெஹிக்கிளுக்குமே நிறைய கான்ட்ரவர்ஷியல் இருக்கு. பேட்டரிஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது இருக்கு. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பதுல பேட்டரியோட நிலைமை என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் நிறைய ரீயூசபிள் பேட்டரி, இன்னும் முப்பது ஆண்டுகள் ஒர்க் பண்ணக்கூடிய பேட்டரியை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்துச்சுன்னா உண்மையாக அந்த இ வெஹிக்கிளோட பயன்பாடு நிறைய ஆகும். நம்ம எரிசக்தி மூலமாக, நம்ம டீசல் பெட்ரோல் மூலமாக நம்ம வெளியிடக்கூடிய கார்பனோட அளவு குறையும். அப்ப நமக்கு வரக்கூடிய மூச்சு பிரச்சனைகள் குறையும். ஒரு செயல் மிகப்பெரிய பல்வேறு விளைவுகளை உருவாக்கும், நல்ல விளைவுகளை உருவாக்கும். அதனால இந்த மாதிரி எதெல்லாம் சமூகத்துக்கு நல்லது செய்தோ அந்த மாதிரி தொழில் நிறுவனங்களுக்கு ஆதரவு அளிக்கிறதையும் கேகேவி பண்ண போகுது.
சார், இது வரைக்கும் எவ்வளோ ஒரு ரஃபாக ஒரு எஸ்டிமேட் எவ்வளோ ஸ்டார்ட் அப்ஸ்க்கு வந்து கே கேகேவி குரூப்?
சார் பத்து வருஷமா ஷேர் வித்துட்டு முந்நூற்றி இருபது ரூபா சார் இப்போ தான் ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்கிது.
ஒரு லட்சம்
ஆமாம், ஆயிரம் ரூபா வரட்டு, நீங்கள் கேட்டோன்னே எல்லாத்துக்கும் அடிச்சு அடிச்சு விட்டுடலாம்.
இல்ல, சில சில நிறுவனங்கள் இப்ப இங்க ஆரம்ப நிலையில நிறுவனங்கள் உதவிகள்
இல்லை இல்லை இதை சொல்லிடலாம் சார். உங்களுக்கு ப்ரூஃப் வேணும்னு சொல்லி சொன்னால் பிரைமாஸ் ஃபார்மாசிட்டிக்கல், அது என்ன கம்பெனி கேஸ்?
Primas Bioscience.
வாங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் சொல்லுங்க, பிரைமாஸ் பயோசைன்ஸ்ல என்ன பண்ணியிருக்காங்க?
நிறைய நிறுவனங்கள் ஃப்ளோட் பண்றதுக்கு பிளான்.
பிரைமாஸ் சொல்லி ஒரு கம்பெனி வந்து பெருந்துறையில் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் டாக்டரேட் வாங்கினாங்க, ஐஐடியிலையும் அண்ணா யூனிவர்சிட்டிலையும் வாங்கினாங்க. அவங்க பண்ணது வந்து ஒமேகா த்ரீன்னு சொல்லி ஒரு ப்ராடக்ட் வந்து ஒரு மாலிகுலர் கண்டுபிடிச்சாங்க. அந்த மாலிகுலர் வந்து பொதுவாக மீன் எண்ணெயில் கிடைக்கக்கூடியது இவங்க வந்து கடல் பாசியில் எடுத்தாங்க. அவங்களுக்கு நான் ஒரு பணம் கொடுத்துருக்கிறேன். கோக்னசனுடைய ப்ரொமோட்டர் லட்சுமி நாராயணன், நாங்கள் ரெண்டு பேரும் பணம் கொடுத்து அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு மூணே வருஷத்துல மூணு மடங்கு பண்ணிடும்னு சொல்லி வாங்கிட்டு போனாங்க. நாங்கள்
அதாவது கே கே
பேலன்ஸ் ஷீட் கூட கொடுக்க மாட்டேங்கிறான்.
தேனி தேனி
ஆமா, பார்த்துக்க, அதுதான் ஸ்டார்ட் அப்னுடைய மூன்றாண்டு கால ட்ராக் இருக்காது. அப்படி இல்லை அடுத்த நான் பணம் போட முடியுமா?
இல்ல, நம்பிக்கைக்குரிய நிறுவனங்களா இருந்தா அதோட நாங்கெல்லாம் இருக்கோம். நிறைய இளம் குழுக்கள் இருக்காங்க. அவங்க வந்து
கொடுக்க அதை எவால்வேட் பண்றோம், அனாலிசிஸ் பண்ணி தான் பண்றோம்.
தேனி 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 இது
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி மூணு வரைக்கும் எங்கள் கடையில் ஆயிரம் ரூபாய் கூட வியாபாரம் நடக்கலை. சோத்துக்கே லாட்ரி, ரேஷன் அரிசி கூட வாங்குறதுக்கு, ரேஷன் வாங்குறதுக்கே எங்களுக்கு பணம் இல்லை. எழுபத்தி மூணில் இப்போ இருக்கக்கூடிய நெடுமாறன் அவர்கள் வந்து கடையை திறந்து வச்சு அந்த கடையில் தான் எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வியாபாரம் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஆயிரம் ரூபாய் வியாபாரம் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நேதாஜி ரோட்டில் ஆரம்பித்தது. அந்த கடையினுடைய ஃபர்ஸ்ட் கஸ்டமருடைய பையன் தான் இவர். அவர் போன வருஷம் வரைக்கும் உயிரோடு.
ஆ ஆமா, எடுத்தோன்னே மதுரை தான், திருப்பூர்ல இல்ல.
திருப்பூர்ல கிடையாது, மதுரை தான் ஃபர்ஸ்ட்.
கேகேவி மதுரை.
கேட்கவே மதுரை.
கேகேவி மதுரை, குமரன் silks Tiruppur பஸ் ஸ்டாண்டு கிட்ட, பழைய பஸ் ஸ்டாண்டு.
ஆமா ஆமா.
தேனி
இல்ல அந்த எழுபத்தி மூணுல நாங்க துணி மட்டும் வச்சு வித்து பொழைக்க முடியாதுங்கிறக்காக வில்லேஜ் இண்டஸ்ட்ரி ப்ராடக்ட் சேர்த்தோம். தேனு, பார் சோப்பு.
இல்ல, மதுரை எப்படி வந்தீங்கன்னு, திருப்பூர்ல இருந்து மதுரை எப்படி போறது?
மதுரை வந்து எங்களோட அப்பாவுடைய கசின் பிரதர் அங்க வந்து பக்கம் தெரியும். அறக்கயிறு புஸ்தகம் படிக்காம நீங்க மீட்டிங் வந்ததே தப்பு. என்ன கேள்வி கேட்குறீங்களா? அறக்கயிறு புஸ்தகம் உங்களுக்கு ஏற்கனவே நாங்க பப்ளிஷ் பண்ணி அஞ்சு வருஷம் ஆச்சு.
இல்ல இல்ல, நீங்க நான் இப்ப நீங்க அங்க சொன்னா நல்லா இருக்கும்ல, நம்ம தெரியும். இப்ப நம்ம chennai silks என்னன்னு எனக்கு அறவா தெரியும்.
இல்ல இல்ல, நியூஸ் இல்ல, அவர் அவர் நியூஸா சொல்ல சொல்றாரு.
நீங்க சொல்றது என்னன்னா மக்களுக்கு தெரியும்ல.
எப்படி வந்தீங்க?
ஏன் எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, திருப்பூர்ல தானே இவங்க சொந்த ஊரு, எப்படி அங்க போவாங்க? அது
ஆ
இல்ல நான் ஏற்கனவே அறக்கயிறு ஒரு புஸ்தகம் ரிலீஸ் பண்ணியிருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபதுல. ஐயா தான் அதுக்குடைய இதை எடுத்தாரு.
இந்த போட்டோவை எடுத்தது அதுதான்.
ஆமா, இந்த போட்டோ எடுத்தாலே ஐயாவுடைய ரெக்கமெண்டேஷன்ல எடுத்தாரு.
பின்னாடி பின்னாடி
இது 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 வந்து ஃப்ரண்ட் கவர், இது பேக் கவர்.
ஏன்னா அவர் ரியலா லூமு லூமு பண்றவர், தறி தறி அடிக்கிறவர்.
முக்கியமா பத்திரிகையாளர் சார்.
பாருங்க, சும்மா இல்லை முதலாளி, தறி செஞ்சவர்.
ஏன்னா அப்பா, எங்க அப்பா வந்து மதுரைக்கு அவரை பாக்குறதுக்காக போன போது
ஷார்ட்டா சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வாக்கில் என்னுடைய தந்தையார் வந்து மதுரைக்கு சென்ற போது அவருடைய கசின் பிரதர் வந்து நீங்கள் மதுரையில் கதர் கடை வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னார். அதை பேஸ் பண்ணி இவர் மாஸ்டர் வீவராக இருந்தவர் வந்து ரீட்டைல் கடை போடலாம் அப்படின்னு சொல்லி அறுபது ரூபா வாடகையில் அந்த கடையை பிடிச்சாரு. பத்து வருஷம் கஷ்டம் தான் அதிகமாக இருந்துச்சு. எழுபத்தி மூணுல தான் நாங்கள் இந்த வில்லேஜ் ரிலீஸ் ப்ராடக்ட்ஸ் விற்க ஆரம்பிச்ச பின்னாடி தான் ஆயிரம் ரூபாய் வியாபாரம் பண்ண முடிஞ்சுது. அப்போ வந்து வியாபார நுணுக்கம் தெரிஞ்சுது. ரீட்டைல் கடையில் எதை பண்ணணுங்கிற காட்டிலும் பண்ணக்கூடாத சில விஷயங்களை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டோம். மேற்கொண்டு பத்து கதர் கடை வச்சோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் நாங்கள் வந்து chennai silks, குமரன் தங்க மாளிகை வந்தது, தங்கம் ஜுவல்லரி, இப்போ வந்து K K V easy gold and ocean sapphire, இதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் அடுத்தடுத்த வியாபார விரிவாக்கத்தில் இருக்கிறோம். அதில் முக்கியமாக நாங்கள் வந்து க்ரீன் எனர்ஜிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வந்து எல்லாமே இப்போ வந்து லித்தியம் பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. இப்போ எங்களுடைய குழுவில் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் வந்து லித்தியம் பேட்டரிக்கு பதிலாக சோடியம் பேஸ் பண்ணி பேட்டரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ லேட்டஸ்ட் இன்வென்ஷன் வந்திருக்குது. அது வந்து இது முப்பது வருஷம் உழைக்குதுன்னா அந்த சோடியம் பேஸ் பண்ணி வரக்கூடிய பேட்டரி நாற்பது வருஷம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது முடிவுகள் வந்தவரை அரசாங்க அனுமதி முறையாக கிடைத்த பின் இதையெல்லாம் தொடங்குவோம். ஓகே, அவ்வளோதானே? வேற முடிஞ்சா முடிஞ்சிருக்கலாம். வேற ஏதாவது இருக்கா?
வேற ஏதாவது கேட்கணுமா?